அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் பற்றிய பதிவை தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவூர் குன்றத்தூர் அருகில் சென்னையில் இருக்குங்க. சென்னையில் குன்றத்தூர் போகிற வழியில் கோவூர்ன்ற ஊருக்கு இது பைபாஸில் வருங்க. இங்கே இருக்கிற இறைவன் பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுந்தரேஸ்வரர். இறைவி பெயர் பார்த்தீங்கன்னா சவுந்தராம்பிகை. அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னா திருமானீஸ்வரர், திருவுடை நாயகி என்றும் அழைக்கப்படுவார்கள். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவகிரக ஸ்தலம் நம்ம பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி இருக்குது. அதே மாதிரி சென்னையில் இருக்கிற நவகிரக ஸ்தலத்தில் புதன் அம்சம் கொண்டது தாங்க இந்த திருத்தலம். இதை பற்றி மேலும் நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற இது பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அமைந்துள்ள இத்திருக்கோவில் எழு ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளதுங்க. மற்றும் முக்கியமாக இங்கே என்ன மெயினான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடக இசையமைப்பாளர் தியாகராஜர் இத்திருத்தலத்துக்கு வருகை தந்துள்ளார். அவர் பார்த்தீங்கன்னா கோவூர் பஞ்சரத்னம் என்று ஐந்து பாடல்களை பெரு பாடல்களை பாடியுள்ளார். மேலும் இங்கிருந்து தான் அவர் யாத்திரை போய் வந்திருக்காருன்னு அது தனியாக ஒரு கதை இருக்குங்க. இதை பற்றி இன்னும் நம்ம என்னென்னலாம் இந்த திருக்கோயில் இருக்குன்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த திருத்தலத்துக்கு குறிப்பாக நம்ம சென்று வருவதால் ஏற்படும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். ஆடிட்டிங் படிக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் ஃபினான்ஸ் படிக்கிறவங்க இந்த திருத்தலம் சென்று வந்தால் நல்ல பலன்களை கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நொடிந்தவர்களாக இருப்பார்கள். அவங்க இங்கே சென்று வந்தால் கம்பேக் கொடுக்கறதுக்கு இந்த திருக்கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கம்பேக் அப்படின்றது உங்களுக்கு ஃபண்ட்ஸ் இல்லாமல் இருக்கும், இல்லை லாஸ் ஆகிருக்கவங்க இங்கே சென்று வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது போன்ற இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலைத்துறையவர்கள் இங்கு சென்று வந்தால் நல்ல நல்ல பேரும் புகழும் பெறுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து நைன்டிஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வந்து இந்த இடத்துலையும் நிறைய சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டில் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருத்தலம் சென்று வந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் வழக்கில் வெற்றி பெறுவார்கள். புனித யாத்திரை தடை பெறுபவர்கள் இங்கு சென்று வந்தால் யாத்திரை கைகூடும். யாராவது வந்து வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ இல்லைன்னா யாத்திரையாக போகணும்னு நினைக்கிறவங்க இங்கு சென்று வந்தால் நல்ல பலன்களை கிடைக்குங்க. மற்றும் ஐடி துறையில் இருப்பவர்கள் இங்கு சென்று வந்தால் தொழிலில் முன்னேற்றம் அடைவார்கள். இந்த பதிவில் நாம் பார்த்த வரலாற்று சிறப்பு மிக்க கோ கோவூர் சுந்தரேஸ்வர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு சென்று இறைவனோட அருளை பெறுங்க. இந்த மாதிரியான வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்களுக்கு நம்ம சென்றால் நமக்கும் நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.